நிலவண்ண கூரை இல்லாத நிலமிங்கு ஏது, காலமென்னும் தோழன் உன்னோடு தடைகளை மீறு, மாறுமோ தானா நிலை எல்லாமே தன்னாலே, போராடு நீயே அறம் உண்டாகும் மண்மேலே, மீதி இருள் நீ கடந்தால் நாளை ஒளி வாசல் வரும், தோழன் நம்மை ஏந்திக் கொள்ளும் நமக்கான நாள் வரும். அப்படியே நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நமக்கான நாள் வரும் தான், கொஞ்சம் லேட்டாக வரும் போல இருக்குது. ஆக்சுவலாக வந்து ஈரோடு ப்ரோக்ராம் ஒன்று இருந்துச்சு இல்லையா நாளைக்கு, அது கேன்சல் ஆகிடுச்சு. அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, நமக்கான காலம் வரும், அவ்வளோதான். மக்களை மகிழ்விக்கிற கலைஞர்களுக்கு சம்பளம் தர அழுகுறாங்க. 3000 தரேன்னாங்க, கடைசியாக 2500 தரேன்னா எப்படிங்க போகிறது? மனசு கஷ்டமாகிடுச்சு. இதுவும் கடந்து போங்க சொல்கிறோம், ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கடந்து போகுது. இன்றைக்கி ஈவினிங் திருவொற்றியூர் டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. அதான் டையெல்லாம் அடிச்சுட்டு இருக்கு, தெரியுதுங்களா? மேக்கப் போடுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் டை அடிச்சுட்டா. இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சாயங்காலம் மேக்கப் போடுறது கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஆகும். ஒரு மேக்கப் ஜாமான் வாங்குறது, மேக்கப் போடுறது ஒரு கஷ்டமான விஷயம் தெரியுங்களா? இன்றைக்கி நான் முடிஞ்ச அந்த வீடியோ நான் போடுறேன். இன்றைக்கி திருவொற்றியூரில் வந்து அஜாக்ஸ் அடுத்து விம்கோ நகர், விம்கோ நகர்லேருந்து லெஃப்ட்டு போனால் ஜோதி, இந்த ரயில்வே கேட் வரைக்கும் அதான ஜோதி நகர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேப் அமைச்சிருக்காங்க எனக்கு. இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்கு அங்கே ஆஜராயிடணும். 6:30 6:30 7 o'clock program start ஆகுது. எல்லா கலைஞர்களும் வராங்க. Look like Sivaji sir, MGR sir, Rajini sir, Kamal sir, TR sir, இன்னும் நிறைய விஜய் சார், அந்த மாதிரி நிறைய பேர் கெட்ட போட்டு பண்ணுறாங்க. ஹாப்பியாக இருக்கும், மக்கள்லாம் கைத்தட்டி ரசிப்பாங்க. இப்போது கொஞ்சம் டாக்டர் ராஸ்மாய் மாய் சொல்ல முறை சேர்த்துங்க, தோசை சுட்டு இருக்காங்க. மக்களை மகிழ்விக்க கலைஞர்கள் சம்பளம் இருந்தாலும் வருவாங்க. அதான் மனசு கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வாங்க, திருவத்தூரில் இருக்கிறவங்க எல்லாரும் வாங்க. நம்ம நகல் நடிகர்களை பார்க்க முடியாத, சாரி அசல் நடிகர்களை பார்க்க முடியாத நகல் நடிகர்கள் எங்களை பாருங்கள், ஒரு கைத்தட்டுங்க. எங்களுக்கு தேவையே ஒரு கைத்தட்டலும் ஒரு உற்சாகம் தான் எங்களை கலைஞர்களை ஊக்குவிக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களை மேக்கப்பெல்லாம் கிடையாது, கேரம்லாம் கிடையாது. அப்படியே ரோட்லேயே உட்காந்து போவோம், மரத்துக்குள்ளே உட்காந்து மேக்கப் போட்டுப்போம். அப்படியே தான் நாங்கள் போகிறோம். இன்றைக்கி ஈவினிங் கரெக்டாக 7 o'clock program start ஆகுது. விம்கோ நகர் உள்ள ஜோதி நகர்ன்ட்டு, ஜோதி நகரில் எங்களுடைய கலை நிகழ்ச்சிகள் நடக்குது. கண்டிப்பாக வாங்க. நிறைய இடத்துல மியூசிக் கச்சேரி வச்சுருக்காங்க, பாட்டு கச்சேரி வைக்கிறாங்க. அதை பொறுத்து சொல்ல, பாட்டு கச்சேரினா பாடுவாங்க, கேட்பாங்க, முடிஞ்சு போச்சு. நிறைய பாட்டு பாட சொல்லுவாங்க. எவ்வளோ நேரம் தாங்க பாட்டு கேட்க முடியும்? நடுவில் வந்து இந்த மாதிரி கலைஞர்களுடைய ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், ரஜினி சார் மாதிரியே பண்ணுறது, டிஆர் சார் மாதிரியே பண்ணுறது, சிவாஜி சார் மாதிரியே பண்ணுறது, அந்த மாதிரி பண்ணால் எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா?
அந்த கலைஞர்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, ஹெல்ப் பண்ணால் ஒன்றும் கிடையாது, வந்து பார்த்துட்டு உற்சாகப்படுத்துங்க. Thank you. அவங்க தோசை விட்டுன்னு இருக்கலாம், தோசை சாப்பிட்லாம். இன்னைக்கு ஈவினிங் 5 o'clock நான் கிளம்பிடுவேன். தோசை தோசை அருமையாக வந்துருக்கு. மடி இன்னும் ஒரே ஒரு தோசை நம்மளுக்கு. இன்னும் 4 தோசை கூட சாப்பிடுவேன். இன்றைக்கி மாங்காய் முருங்காய், இந்த 2 முருங்காய் 10 ரூபா. மாங்காய்
மாங்காய் இந்த மரத்தில் தான் கொடுத்தோம்.
நம்ம அந்த பார்க்கண்ட ஒரு மரம் இருக்குது, அவங்க அந்த கொடுத்தாங்க. முருங்காய் மாங்காய் சாம்பார் பண்ணிடலாம். இப்போ என்ன சட்னி தான் ஊற்று. சட்னி இருக்கா?
அது கொஞ்சம் தாங்க இருக்குது.
கொஞ்சம் தான் இருக்குது.
நேற்று குழம்பு வத்த குழம்பு நேற்று செஞ்சேன், நீங்கள் சாப்பிடவே இல்லைல்ல.
நேற்று எங்கே போயிருந்தேன் நான்?
நேற்று அந்த இதுக்கு போயிருந்தீங்களே, சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே இதுக்கு போயிட்டு வந்தீங்க, சரவணா ஸ்டோர்.
ஆமாம், மத்தியானம் அங்கேயே சாப்பிட்டேன் நான். வத்த குழம்பு நேற்று மணி பண்ணியிருக்காங்க. அப்பா என்ன வாசனையாக இருக்குது. தோசைக்கு வத்த குழம்பு நல்லா இருக்கும்ல.
சூப்பராக இருக்குங்க.
ம் போதும் விடு.
சாப்பாட்டுக்கு போட்டுக்க சொன்னால் போட்டுக்கவே இல்லை. நீங்கள்
இன்னும் ஒரே ஒரு தோசை போதும் எனக்கு, நீ சாப்பிட்ரு.
சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிட்றேன்.
வாங்க, தோசை வத்த குழம்பு. நேற்று வத்த குழம்பு செஞ்சுருக்காங்க. நான் இந்த சிறுவாபுரி பெரியபாளையம் போயிட்டு அப்படியே Saravana store, legend Saravana store பாடி அங்கே போயிட்டு மதியானமே அங்கேயே சாப்பிட்டேன்னு வச்சுங்க. சாப்பிட்டு வீட்டு வந்து லேட் ஆகிடுச்சு. வத்த குழம்பு செஞ்சுருக்காங்க. சரி, நேற்றா சாப்பிட முடியாது, ஃப்ரிட்ஜில் வேண்டிட்டேன் நைட்டு. வாங்க சாப்பிடுங்க. நான் தம்பி தர மாதிரி தரேன். ஆ போதும் எனக்கு தோசை போதும் போதும். எந்த போதும், 2 போதும். 5 கூட நான் சாப்பிடுவேங்க. வாக்கிங் போகிறது ஜாக்கிங் போகிறதெல்லாம் வீணாக போயிடும். நடுவில் வேறு சிக்கன் பிரியாணி சிக்கன் 65 சாப்பிட்டேன். மறுபடியும் வெயிட் ஏறிச்சானே தெரில. பா மாய்
ஆ
வேறு லெவலில் இருக்கும் வத்த குழம்பு, சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்குங்களா? Thank you.
அதுவும் பூண்டு செம்மையாக இருக்கும். பூண்டு எசன்ஸ் எல்லாம் போட்டுருக்கு. ஒரு 10 பூண்டு சாப்பிட்டா உடம்பு லேசாகிடும். நீ சாப்பிட்றேன்.
இதோ சுட்டு சாப்பிட்டேன்.
உங்கள் வீட்டில் என்ன டிஃபன்? நல்லா இருக்கும் வத்த குழம்பு. மத்தியானம் கொஞ்சம் எடுத்து வச்சிரு சாப்பாட்டுக்கு. சாப்பாடு தான் வத்த குழம்பு செம்மையாக இருக்கும். தோசைக்கு நல்லா இருக்குது. சாப்பாட்டுக்கு வந்து நெய் ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதாவது ப்ரோக்ராமுக்கு, ஈரோடு ப்ரோக்ராமுக்கு 3000 பேசிட்டாங்க. எல்லாருக்கும் 3000 3000 3000 பேசிட்டாங்க. திடீர்னு 2 நாள் ஃபோன் பண்ணேன், 3000 தர முடியாது, 2500 தர முடியுன்றாங்க. நான் இங்கே நாங்கள் வந்து நகல் அசலாக இருந்தால் வாரி வாரி வழங்குவாங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது.
சூரிய கூப்பிட்ற மாதிரி இருக்கு. அப்புறம் குளிப்பாட்ட வந்தேன்னு ட்ரெஸ் மாற்றலாம். ட்ரெஸ் மாற்றுறது அரை மணி நேரம் அவனுக்கு. அப்புறம் தோசை சுட்டு தரணும். நான் நேற்று நைட்டு சொன்ன ஒரு சட்னி பண்ணல, சட்னியாக துவையல் அது எடுத்துணும்.
துவையல்.
அது எப்படின்னு பார்க்கணும்.
ம்.
மொத்தம் வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
போட்டுக்கோங்க, நிறைய இருக்கு.
சாப்பாடு தான் மொத்தம் நல்லா இருக்குன்னு நினச்சேன், தோசை நல்லா இருக்கும். சட்னி எடுத்துணும், சட்னி இல்லை துவையல். நேற்று துவையல் பண்ணாங்க, நான் சாப்பிடல. இப்போ எப்படின்னு பார்க்கலாம். போதும், என்ன கொஞ்சோண்டு வைக்கிறேன். போதும் போதும் போதும். என்ன துவையல் இது?
இது வந்து உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, தேங்காய், புளி.
அப்பா காரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்குது.
இந்த காரமாக இருக்குது, அதுதான் கொஞ்சமாக வச்சேன்.
வத்த குழம்போட சட்னி அப்பா மே பண்ணித்தமே, சரியான காரம், சூப்பராக இருக்குது, செம்ம காரமாக இருக்குது.
காரம்.
துவையல் செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம காரமாக இருக்குது.
இந்தாங்க.
எங்கள் மருமகளுக்கு காரம் பிடிக்கும்ல, இது எப்படி பண்ண வந்து சொல்லு. நல்லா இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது. வாங்க காஃபி சாப்பிட்லாம். இன்றைக்கி 2 தோசை தான் சாப்பிட்டேன், ஒரு தோசை எக்ஸ்ட்ரா வச்சுட்டாங்க, 3 தோசை சாப்பிட்டேன். 2 போனால் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. இவங்களால நான் குண்டாயிடுறேன். காஃபி நாட்டு சர்க்கரையா வெள்ளை சர்க்கரையா?
நாட்டு சர்க்கரை.
நாட்டு சர்க்கரை. சரி நீ சாப்பிடு. இந்த சட்னி நல்லா இருந்துச்சு, எப்படி பண்ண?
இது வந்து உளுத்தம்பருப்பு நல்லா கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி நல்லா கடாயில் ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு புளி, அதுவும் நல்லா வதக்கிக்கணும்.
ம் உங்களுக்கு கேட்குதா என்ன பேசுறது?
அப்புறம் லாஸ்ட்டில் வந்து தேங்காவும்
வெறும் உளுத்தம்பருப்பு. மறுபடியும் சொல்லு.
உளுத்தம்பருப்புங்க, காஞ்ச மிளகா, புளி.
உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, புளி கடையில் வறுத்துங்க.
இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுக்கணும்.
புளி கூட. ம்
ஆமாம், முதல்ல உளுத்தம்பருப்பு வரைக்கணும், ஏன்னா கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, புளி வச்சு வதக்கிட்டு ஆஃப் பண்ணுறப்போ தேங்காவும் போட்டுடணும். அந்த சூட்லேயே போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு அரைச்சிட வேண்டியது தான். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கடுகு போட்டு தாளிக்கணும். கடுகு, கருவேப்பிலை பண்ணலீங்களா?
இது வரைக்கும் நான் இது பண்ணல. இது நான் தேங்காய் போட்டு பண்ணல, சாதாரணமாக பண்ணியிருக்கேன். உளுத்தம்பருப்பு, உப்பு, புளி, காஞ்ச மிளகா பண்ணியிருக்கேன். தேங்காய் போட்டால் டேஸ்ட் எப்படின்னு இப்போ தான் தெரியுது. ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் காரம் செம்ம காரம்,
துவைய காரமாக இருக்குது, அதனால தான் தேங்காய் போட்டிருக்கேன்ல.
செம்மையாக இருந்துச்சு.
காரம் கொஞ்சம் கம்மியாக.
நீங்கள் பண்ணியிருப்பீங்க. தோசை இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை இட்லி விடுங்க,
இது வந்து நேற்று நான் இது பண்ணேன் இல்லைங்களா, அரிசி உப்புமா பண்ணேன் இல்லையா, அதுக்கு வந்து அரிசி உப்புமாவில் நம்ம எதுவுமே போடுறது கிடையாது.
அரிசி உப்புமா
ஜஸ்ட்டு தாளிச்சிட்டு உப்புமா பண்ணுறோம் அரிசியில். அதுக்கு வந்து இந்த துவையல் காரமாக நல்லாயிருக்கும், அதுக்கு தான் பண்ணேன்.
சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம்மளது பெருசாக கண்டென்ட்லாம் கிடையாது, நம்ம பேசுகிறது தான் வீடியோ, அவ்வளோதான். கண்டென்ட்னா போய்ட்டு, ஏன்னா ஊருக்கு போனால் அதெல்லாம் கண்டென்ட்லாம் போடுவேன், சும்மா பேசுகிறேன் உங்ககிட்ட, ஓகேங்களா? என் மனசு படாத பேசுகிறேன், அது கரெக்டாக தப்பாக உங்களுக்கு தான் தெரியும். Thank you.